அன்புக்குரியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கிலும் இருக்கிற கத்தோலிக்க நம்பிக்கையாளர்கள் நம்முடைய அன்பு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல்நிலை குறித்து கவலைக்குள்ளாகி இருப்பது நாம் அறிந்த ஒன்றே. இப்படிப்பட்ட சூழலில் திருத்தந்தையை குறித்து தவறான செய்திகளை நாம் பரப்புவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். திருத்தந்தை அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில சிகிச்சை பெற்று வருகிறார். அவருக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. மாறாக சமூக வலைதளங்களில தவறான செய்திகளை பரப்புவது நம்முடைய பணி அல்ல. சரியான தகவல்களை, உண்மையான தகவல்களை தருவதற்கு வத்திக்கானில் இருந்து பலர் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சரியான தகவல்களை அவ்வப்போது தந்து கொண்டிருக்கிறார்கள். அதை மக்களுக்கு தெரியப்படுத்துவது நம்முடைய பொறுப்பு. அதை விடுத்து தவறான செய்திகளை பரப்புவதை நிறுத்தி திருத்தந்தைக்காக இந்த நேரத்தில் நாம் எல்லோரும் ஒன்று கூடி ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.